ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து இதுதான் பேச போகிறோம். திருட்டு பிரியாணி பற்றி தான் பேச போகிறோம். இங்கே ஒரு திருட்டு கும்பல் இருக்குது, யாருக்காச்சும் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படின்னு சொல்லி சேது சார் கேட்டோன்னே அதில் சம்மந்தப்படாதவங்க ஜாக்லின் சௌந்தர்யெல்லாம் கை தூக்குவாங்க. அப்போ யார் யார் அவங்க எழுந்துருங்க அப்படின்னும் போது லைனாக எழுந்துப்பாங்க. அதான் நம்மளுக்கே தெரியுமே யார் யாருன்னு சொல்லிட்டு. அருண், விஷால், சத்யா, அன்ஷிதா, ஆனந்தி, தர்ஷிகா, சாச்சனா. அதுக்கப்புறம் ரயான் வந்து அந்த 3 நாள் ஏதோ ஒரு நாள் சாப்பிட்ருக்கார் போல். ஆக்சுவலி அவர் அதில் சம்மந்தப்படல, அந்த இடத்துல இருந்திருக்காரு. அப்போ இவங்க சமைச்சதை அப்போ வந்து அந்த இடத்துல இருந்தாங்கன்னா மாட்டிக்காமல் இருக்க கொடுத்து தானே ஆகணும். இல்லை இருக்கிற பட்சத்தில் சரி அவருக்கு வந்து இவங்க இப்படி செய்கிறாங்கன்றது புரியல. பட் ஆனால் வந்து ஏதோ சமைக்கிறாங்க கொடுக்குறாங்கன்னு சாப்பிட்டுட்டு இருக்கார் போல். பெருசாக அவர் வந்து இன்டென்ஷனாக அதை செய்யல. பட் ஆனால் அந்த இடத்துல இருந்ததுனாலே மாட்டிக்கிட்டாரு. அது அப்படி தான் ஆயிடுச்சு. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு இவங்க தான் வந்து மெயின். அதுக்கப்புறம் தான் ரயானை எழுப்பி விட்ருவாங்க. இவங்கெல்லாம் சேர்ந்து ரயானை எழுப்பி விட்ருவாங்க, ரயானா இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஃபர்ஸ்ட் எழுந்தது பார்த்தீங்கன்னா இவங்க தான், அருண், விஷால், சத்யா, அன்ஷிதா, ஆனந்தி, தர்ஷிகா, சாச்சனா. இதில் முதல்ல ஆரம்பிச்சது பார்த்தீங்கன்னா யாருன்னு கேட்டால் சாச்சனா தானா. சாச்சனா வந்து தான் நூடுல்ஸ் செய்யலான்னு ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சு அந்த மாதிரி தான் வந்து பாய்ஸ் டீமுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணுவாங்க. பாய்ஸ் டீம் பசியாக இருந்தால் இவங்களுக்கு வந்துட்டு வயிறு வலிக்குமே, அதனால் வந்து நூடுல்ஸ் ஏதோ செய்யலான்னு ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் இது நல்லா இருக்கே அப்படின்னு சொல்லி 2-3 நாள் சமைச்சிருக்காங்க. எத்தனை நாள் சமைச்சாங்கன்னு அவங்களுக்கே தெரில. அருண்லாம் 2 நாளுன்றாரு, 3 நாளுன்றாங்க, எத்தனை நாள்னு அவங்களுக்கே தெரில. இதில் வந்து இவங்க தான் வந்து ரொம்ப நேர்மையின் சீக்கிரமாக இருக்கிறவங்க, ரொம்ப உத்தமர்கள் அப்படின்லாம் சொல்லும் போது அருண்லாம் பார்த்தா அப்படி ஆயிடுச்சு. ஆனால் என்னன்னா இந்த விஷயத்தை சேது சார் அட்ரஸ் பண்ணும்போது சிரிச்சுக்கிட்டே கேட்டது தான் கொஞ்சம் இடிக்குது. அதை ஹாஷாக கேட்டிருக்கணுமோ அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருக்குது. ஏன்னா பவித்ரா அன்ஷி தான் நல்லா அட்ரஸ் பண்ணீங்க, அப்புறம் ரயன் ராணவும் நல்லா அட்ரஸ் பண்ணீங்க, அப்புறம் விஷாலுக்கு கொடுத்த நோஸ்கட்டும் நல்லா இருந்தது. இந்த விஷயத்தை மட்டும் ஜஸ்ட் லைக் that சும்மா அப்படி தொட்டுட்டு போயிடணும் இந்த டாப்பிக்கை அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கான ஒரு கன்சிடரேஷனும் வெளில போய் ஆடியன்ஸ் கிட்ட என்ன சொல்லுவார்னா, இது வந்து 1 ஹவரில் வரல, ஆனால் 24/7 வந்ததுனால இது பேசணும்னு வந்து அந்த டாபிக் வந்து பேசணுன்றதுக்காக நாங்கள் பேசணும் அப்படின்னும் போது இது எப்போ நடந்துச்சுன்னு பார்த்தா 2-3 வீக்ஸ் முன்னாடி நடந்துச்சு. நான் வந்து 2-3 வீக்ஸாகவே சொல்லிட்டுருப்பேன், இவ்வளோ நியாயம் பேசுகிற அருணோ, இவ்வளோ நியாயம் பேசுகிற விஷாலோ, இல்லைனா வந்து சத்யா ஒன்றுமே பேசாமல் இருந்தாலோ இந்த மாதிரி திருட்டு பிரியாணி சாப்பிடும் போது ஏன் அன்ஷிதா அவ்வளோ வந்து அன்னபூரணி சாப்பாடு போடுறவங்க அப்படி இப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. அவங்களும் தான் அந்த குரூப்பில் இருந்திருக்காங்க. தர்ஷிகா கேர்ள்ஸ் டீம், இது வந்து பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம்னு இருக்கும்போது வேற பண்ண வேற. இப்போ இந்த டைம் பண்ண சரி எல்லாரும் ஒன்றா கிராசரிஸ் வாங்கினாங்க, ஒன்றா சமைக்கிறாங்க, எல்லாருமே ஒன்றா எஃபோர்ட் போட்டாங்க. அப்போ பாய்ஸ் டீமுக்கு தனியாக கிராசரி, கேர்ள்ஸ் டீம் தனியாக டாஸ்க்கு, அப்புறம் வந்துட்டு அதில் சமைக்கிறதுல இவங்க கிராசரிஸ் பத்துது, இவங்க கிராசரிஸ் பத்தலை. இது 2 நாள் பாய்ஸ் டீம் வேறு சாப்பிடவே இல்லைன்னு சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக அவ்வளோ பண்ணும்போது அதே பாய்ஸ் டீமில் இருக்கவங்க இந்த வேலையும் பண்ணியிருக்காங்க. பாய்ஸ் டீமுக்கு ஃபேவராக கேர்ள்ஸ் டீமில் இருக்கவங்களும் இதை பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்கக்குள்ளேயே இவங்க வந்துட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஃபேவரட்டிசம் காட்டிட்டு அப்புறம் எங்கள் பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீம் தனித்தனியாக ஆடுறது. அப்போ நீங்கள் உங்கள் டீமுக்கே நீங்கள் துரோகம் தானே பண்ணியிருக்கீங்க. அது பாய்ஸ் டீமாவாக இருக்கட்டும் இல்லை கேர்ள்ஸ் டீமாவாக இருக்கட்டும், இந்த பக்கம் இருந்த கேர்ள்ஸ்க்கும் தெரியாது, அந்த பக்கம் இருந்த மிச்ச பாய்ஸ்க்கும் தெரியாது. அப்புறம் நீங்கள் ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு விளையாடுறதுக்கு பேர் என்ன, கேர்ள்ஸ் டீம் பாய்ஸ் டீம்னு. அதை பிக் பாஸ் பிரித்து விட்ட ஒன்றாக்கிட்டாருன்றது ஒன்று வச்சுக்குவோம். பட் ஆனால் இது 2 வீக்ஸ் முன்னாடி நடந்த பிரச்சனை இப்பயும் அட்ரஸ் பண்ணுறீங்கன்னு ஒரு கொஸ்டின் வருது இல்லை. அதையும் அட்ரஸ் பண்ணதோ பண்ணீங்க, இதை கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணால் இனிமேலாச்சும் பண்ணாமல் இருப்பாங்கன்னு பார்த்தா இதை வந்து சேது சார் அட்ரஸ் பண்ணிட்டு என்ன சொல்கிறாருன்னா, க்யூட்டாக இருந்துச்சு ஆனால் நல்லா இருந்துச்சுன்னு அப்படின்னு சொல்கிறத பார்த்தா நீங்கள் இப்போ இதுக்கு அட்ரஸ் பண்ணது வந்து சரியா இல்லை பண்ணாமல் இருந்தது சரியா அப்படின்னு ஒரு கொஸ்டின் நம்மளுக்கு வருது. ஸோ இதை நீங்கள் வந்து ஆடியன்ஸ்க்கு சொல்லணுன்றதுக்காக சொன்னீங்களா, இல்லைனா அதை சொல்லிட்டு இது க்யூட், இது பெரிய விஷயம் இல்லை, சோஷியல் மீடியாவில் இதில் பெருசாக்கிலாம் பேசாதீங்க, அவ்வளோ ஒன்றும் அவங்க பெரிய தப்பெல்லாம் பண்ணிடல, பார்க்க நல்லா தானே இருந்துச்சு அப்படின்னு சொன்னீங்கன்னா, அப்போ ரூல்ஸ் ரூல்ஸ்ன்னு நீங்கள் வந்து கேர்ள்ஸ் பாய்ஸ்ன்னு இருக்கும்போது ஜாக்லின் ஒரு லிக்விட் எடுத்த விஷயத்துக்கும், அப்புறம் சௌந்தர்யா வாழைப்பழம் சாப்பிட்ட விஷயத்துக்கும், அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு சின்ன விஷயம் ஜாக்லின் ஏதாச்சும் பண்ணாலுமே அதெல்லாம் வந்து நீங்கள் வந்து தப்பு தப்பு ரூல்ஸ் ரூல்ஸ்லாம் வர்ற பட்சத்தில் இதுவும் ரூல்ஸ் மீறின விஷயம் தானே. நைட்டில் வந்துட்டு கிராசரிஸ் எடுத்து இவங்களுக்கு தெரியாமல் அவங்களும், அவங்களுக்கு தெரியாமல் இவங்க கிராசரிஸ் ரெண்டு வீட்டு கிராசரிஸுமே அதில் செலவு இருக்குது. பாய்ஸில் இருக்கிறத பாய்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க, கேர்ள்ஸில் இருக்கிறத கேர்ள்ஸ் எடுத்து கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டு வீட்டுக்குள்ளேயுமே அந்த ஒரு தப்பு நடந்திருக்குன்னா நீங்கள் அப்பயே அதை பண்ணியிருந்தீங்கன்னா ரூல்ஸ் மீறின ஒரு விஷயமா அது அந்த இடத்துல அட்ரஸ் பண்ணப்பட்டிருக்கலாம்ல. நீங்கள் 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ வந்து இப்போ இதை அது இந்த அதுவும் அருண்லாம் ரொம்ப தெளிவாக சொல்லுவார், சார் அது இப்போ நடக்கல சார், அப்போது நடந்தது சார், தனித்தனியாக இருக்கும்போது தான், அப்போ நடக்கும் போது அட்ரஸ் பண்ணியிருந்தா இது பிரச்சனையாக இருக்கும், பஞ்சாயத்து இருக்கும். இப்போ சொல்லும் போது இது க்யூட்டாக போயிடுச்சு. அது நீங்கள் பிளான் பண்ணி பண்ணீங்களா பிக் பாஸ்? இப்போ அதுக்கு ஏன்னா சம்மந்தப்பட்டவங்க எல்லாம் ஃபுல்லாக அந்த மாட்டின திருட்டு கும்பல் ஃபுல்லாக யாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஜால்ரா கும்பல் தான். அருண், சத்யா. இதில் ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சது பார்த்தா இதில் அந்த திருட்டு பிரியாணி செஞ்சு தர்ஷிகா விஷாலாம் ஊட்டி வீட்டுக்கு வாங்க. அதே எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு சொல்லுங்கள். 24/7 செஞ்சது மட்டும் இல்லை, அது திருட்டு பிரியாணி தனியாக இவங்க எடுத்து வச்சு இவங்க 2 பேரை சாப்பிட்டு இவங்க ஊட்டி வேற வீட்டுக்கு வாங்க. தர்ஷிகா விஷால்லாம் தெரியுங்களா? அந்த லவ் ரொமான்ஸ் வேறு அதில் நடந்துச்சு. ஓகேங்களா? இது வேற ஒன்று நடந்துச்சு. இதில் இந்த சாச்சனாமா தான் இதுக்கு ஸ்டார்டிங்கே வா. இதில் வந்து தீபக்லாம் வந்து சொல்வார், இப்படிலாம் பண்ணியிருக்கீங்களே மறுநாள் ஆக்சுவலி இது எப்போ நடந்ததுன்னு அவங்க சரியாக ஞாபகம் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இதில் 3 வாட்டி செஞ்சுருக்காங்கங்க. ஒரு வாட்டி வந்து நூடுல்ஸ் பண்ணாங்க, ஒரு வாட்டி fried rice, egg fried rice பண்ணுறேன், இது போட்டால் அந்த முட்டை போடு எக்ஸ்ட்ரா போடுன்னா நானும் 2-3 வீடியோவில் சொல்லியிருப்பேன். அருண் இன்னும் கொஞ்சம் முட்டையை போடு முட்டையை போடுன்னா சொல்லுவார். சாச்சனாவோ அன்ஷிதாவோ யாரோ சமைக்கும் போது இப்போ விஷால் சொல்லுவார், ஏய் சாப்பிட்றதே திருட்டு இன்க்ரீடியன்ஸ், அப்புறம் இதில் என்ன எக்ஸ்ட்ரா முட்டை போடு எக்ஸ்ட்ரா முட்டை போடுன்னு சத்தம் போடாதடா அப்படிங்கிற மாதிரி விஷால் சொல்லுவார். இதுவோ நடந்துச்சு. ஓகேங்களா? அப்போ அந்த இடத்துல பார்த்தா தீபக் வேற நைட்டில் ரவுண்ட்ஸ் அவர் ஏதோ ரெஸ்ட் ரூம் போக எதுக்கோ வெளில வந்திருப்பார் போல. அவர் வேற வெளில வந்துறாரு பார்த்துட்டு போனோன்னு எல்லாம் கிச்சன்லேயே வேற ஒளிஞ்சிக்கிட்டாங்களாம் கீழே, யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு. சரி, இதில் இன்னொன்று கேட்டால் தீபக்கும் ஒரு இடத்துல சொல்லியிருக்கார் போல, விஷால் கிட்டயோ யார்கிட்டயோ, எனக்குமே தான் நைட்டில் பசிக்குது, ஒரு நாள் செய்யலாமாடா சைலண்டா அப்படின்னு ஏதோ கேட்டிருப்பார் போல இருக்கு. பிரியாணி ஏதாவது தனியாக செஞ்சு சாப்பிடலாமா அப்படின்னும் போது அவர் ஏதாவது சார் சொன்னார். அதுக்கப்புறம் அவர் இல்லைடா சரியாக இருக்காது, எல்லாரும் தான் பசியில் இருக்காங்க, நம்ம மட்டும் சாப்பிட்டா சரியாக வராதுன்னு சொல்லிட்டார் சார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ ஆரம்பித்தது விதை போட்டது அவர் சார்னு அவர் மேலேயும் போயிடும் பழி. பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு வார்த்தை சொன்ன இப்போ டிசிப்ளின் டிசிப்ளின் மேனஸ் மேனஸ்ன்னு சொல்லுவீங்களே தீபக், இப்போ என்ன இதை சிரிச்சுட்டு அட்ரஸ் பண்ணி விட்டீங்க, இப்போ கோவப்பட வேண்டியது தானே. ஒரு பிரெட் டோஸ்ட் மஞ்சரி ஆரம்பித்த விஷயத்துக்கோ இல்லைனா வந்து என்ன சொல்கிறது சின்ன சின்ன விஷயத்துக்குமா மேனஸ் அப்படி இப்படின்னு சௌந்தர்யாவை பேசுன நீங்கள் உங்கள் குரூப்பில் இருக்கிற பாய்ஸ் இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்காங்க. அதுவும் 2-3 நாள் இது மஞ்சரி கேப்டன்சியில் நடந்துச்சுங்க. இன்ஃபேக்ட் சொல்லணும்னா அது எப்படி சொல்கிறது, மஞ்சரி கேப்டனாக இருக்கும்போது ஒன்று நடந்துச்சு. அவங்க ஆகிறதுக்கு முன்னாடி அந்த ஜிம் பஞ்சாயத்து நடந்துச்சு பார்த்தீங்களா? அந்த சண்டே, அதாவது சண்டே முடிஞ்சு சண்டே வீக்கெண்ட் எபிசோட் முடிஞ்சு மண்டே மார்னிங் வந்து கேப்டன்சி டாஸ்க் வந்து மஞ்சரிக்கும் விஷாலுக்கும் நடக்க போகுது. அப்போ அதுக்கு முன்னாடி முத்துக்கு அந்த ஜிம் டாஸ்க் கொடுத்து பண்ணாங்க பார்த்தீங்களா? அந்த ஜிம் டாஸ்க் பண்ணும்போது உள்ளே கூட அருண்லாம் வந்து அப்போ இன்னும் கேப்டன்சியில் இருப்பார், இன்னும் ஹேண்ட் ஓவர் பண்ணலை கேப்டன்சியை, டாஸ்க் வைக்கல அப்படிங்கிற பட்சத்தில். அப்போ வந்து வர்ஷினி வந்து சொல்லுவாங்க, உள்ள விஷாலும் தூங்குவார், அருணும் தூங்குவார். ஏன்னா விஷாலுக்கும் அந்த கேப்டன்சி அந்த டாஸ்க் வரப்போகுது. அப்படி இருக்கிற பட்சத்தில் இப்போ இருக்கிற கேப்டனும் தூங்குறாரு, வரப்போகிற கேப்டனும் தூங்குறாரு. ஆனால் நாய் கொலைக்குது, இவங்க யாருமே இது பண்ணவே இல்லை பிக் பாஸ்ன்னு சொல்லி கேமரா கிட்ட போய் வர்ஷினி கூட சொல்லுவாங்க. ஏன் வந்து அப்போ ஏன் அன்ஷிதாவும் தூங்குவாங்க 3 பேருமே, அப்போ ஏன் டாஸ்க் கொடுக்கல? அன்ஷிதாவும் தூங்குறாங்க, அருணும் தூங்குறாங்க, விஷாலும் தூங்குறாங்க, நீங்கள் அப்போ டாஸ்க் கொடுக்கலன்னு வர்ஷினி ஒரு கொஸ்டின் பண்ணுவாங்க பாருங்க அந்த ஜிம் டாஸ்க் கலவரத்துக்கு நடுவில். அப்போது ஏன்னா முன்னாள் நைட்டு இதெல்லாம் நைட்டு திருட்டு பிரியாணி சாப்பிட்டு நைட்டு லேட்டாக தூங்கி காலையில் அப்படி தூங்கும்போது தான் நாய் குலைக்கும். ஸோ மஞ்சரி கேப்டன்சி வர்றதுக்கு முன்னாடியும் அதுக்கப்புறம் மஞ்சரி வந்ததுக்கப்புறமா அந்த வீக்கில் 2 நாள் செஞ்சுருக்காங்க. ஸோ இது வந்து மஞ்சரி, இது இன்னொரு விஷயம் என்னென்னா, இது மஞ்சரிக்கும் ஏதோ ஒரு இடத்துல மறுநாள் சொல்லியிருக்காங்க போல தர்ஷிகா இது மாதிரி பண்ணோம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லும்போது இதை வந்து அவங்க அன்றைக்கே அட்ரஸ் பண்ணல ஒரு கேப்டனா. சரி ஓகே ஃப்ரெண்டுன்னு சொல்லி விட்டாங்க. ஆனால் இப்போ மஞ்சரிக்கு ஒரு பிரச்சனைன்னு வரும்போது யாராவது சப்போர்ட்டுக்கு வந்தாங்களா? இதே மஞ்சரி ஜஸ்ட் லைக் that அந்த தக்காளி தொக்கை என்னடா இப்போ நைட்டில் இப்படி எடுத்து வச்சு சாப்பிட்றீங்க எங்களுக்கெல்லாம் கொடுக்காம அப்படின்னு கேட்டதை எவ்வளோ பெரிய விஷயமா அவர் பேசினார் அருண். அப்படியே ரொம்ப நல்லவர், வல்லவர், நியாயமானவர், உத்தமர், அப்படியே பொய் பேசாதவர், உலக உத்தமர். நம்ம கமெண்ட்ஸில் கூட யாரோ ஒருத்தவங்க போட்டிருந்தாங்க உலக உத்தமர் அருண், அப்புறம் வந்துட்டு ரொம்ப உத்தமர் விஷால் அப்படின்னு போட்டிருந்தார். அந்த மாதிரி அவ்வளோ உண்மையாக பேசினாரு. அப்படி வந்து பொறுப்பில் இருக்கோம் சார், நாங்கள் கிச்சன் டீமில் எவ்வளோ கஷ்டப்பட்டு சமைக்கிறோம் சார், அப்படி இப்படிலாம் அப்படிலாம் பேசினாரு. நான் தான் சொன்னேன், பொறுப்பில் இருக்கும்போது தப்பு செய்யலைங்கிறது பெரிய விஷயமே இல்லை, பொறுப்பில் இருக்கும்போது தப்பு செய்யக்கூடாதுங்கிறது ரூல்ஸு. ஆனால் பொறுப்பில் இல்லைனாலும் யாரும் பார்க்கலனாலும் தப்பு செய்யக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு குட் ஹியூமன் பீயிங், ரைட்டுங்களா? இப்போ இந்த இடத்துல அருண் எந்த குட் சோலாக எடுத்துக்கணுமா, எப்படி எந்த சோலாக எடுத்துக்கணும்னு எனக்கு தெரியல. மற்றவங்க கிராசரிஸை அவங்கவுங்க கஷ்டப்பட்டு 2 சைடுமே கஷ்டப்பட்டு டாஸ்க் பண்ணி வாங்கின கிராசரிஸை பத்தும் பத்தாதுன்னு சொல்லி அந்த ஒரு வீக் ஃபுல்லாக அந்த கிராசரிஸ் வச்சு தான் தள்ளணும்னு 2 டீமுமே கஷ்டப்பட்டு அந்த சமையலை செய்கிறாங்க, ஒரு வாரம் தள்ளுறாங்க கிச்சன் டிபார்ட்மெண்ட் இருக்கிறவங்கன்னா. நீங்கள் இப்படி 2 பேர் மற்றவங்க ஹோல் வீட்டு ஃபுட்டையும் எடுத்து நீங்கள் வந்து திருட்டுத்தனமாக சமைச்சிருக்கீங்க, அதை மறுநாள் வாய் திறக்கல செய்யலை சைலண்ட்டாக இப்போ அதை அட்ரஸ் பண்ணுற வரைக்கும் 2 வாரம் கழிச்சு அட்ரஸ் பண்ணும்போது அது க்யூட்டாக போயிடுச்சு. இதில் வந்து இப்போ யார் யார் கேள்வி கேட்கணுமோ கேளுங்க அப்படின்னு வேறு சேது சார் சொல்லும்போது இது பிக் பாஸும் வந்து இதை என்ன சொல்கிறது, இது வந்து வெளில பெரிய டாக்காக போயிடக்கூடாதுன்றதுக்காக அட்ரஸ் பண்ணோம், ஆனால் க்யூட்டாக அட்ரஸ் பண்ணிட்டோம், பெரிய பிரச்சனை இல்லைன்ற மாதிரி பண்ணிட்டாங்க. இதில் இன்னொன்று நான் என்ன பார்க்குறேன்னா, இதில் ரயானா ஏதோ விதத்தில் சம்மந்தப்பட்டார், அவர் வந்து இன்டென்ஷனாக பண்ணலை, பட் ஆனால் அந்த இடத்துல இருந்திருக்காரு, அதனால் அவருக்குமே அது தெரிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிற பட்சத்தில் ரயானும் இதில் இருக்கிறதுனால நீங்கள் வந்து வெறும் அந்த கும்பல் அந்த கும்பல் மட்டும் சொல்கிறீங்களே, ரயானும் இதில் இருக்கார் பாருங்க அப்படின்னு ரயானை கோத்து விடுறதுக்காக மட்டும் இதை பண்ணிட்டாங்களோ இல்லைனா இவங்கெல்லாம் செஞ்சது ஒரு பெரிய விஷயமே இல்லைன்ற மாதிரி ஜஸ்ட் லைக் that இதை வந்து அந்த விஷயத்தை அப்படியே சட்டில் ஆக்கணுன்றதுக்காக பண்ணிட்டாங்களோ? இதுக்கு மேலே சோஷியல் மீடியாவில் அட்ரஸ் பண்ணலன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. அட்ரஸ் தான் பண்ணிட்டோமே, அது எப்படி அட்ரஸ் பண்ணோங்கிறது எங்கள் விஷயம். நாங்கள் ஹார்ஷாக பண்ணுறோமா அப்படியே சைலண்ட்டாக பண்ணுறோமா அப்படிங்கிறது. ஆனால் பண்ணிட்டோம்ல, இதுக்கப்புறம் இது பேசாதீங்க அப்படின்னு நம்மளுக்கு பதில் சொல்கிற மாதிரி இருக்குது ஆடியன்ஸ்க்கு பிக் பாஸ் டீம். ஸோ இந்த இடத்துல அருண் விஷால் பண்ணதெல்லாம் வந்து தப்பில்லை, ரூல்ஸ் மீறினதெல்லாம் தப்பில்லை. சாச்சனா இவ்வளோ ரூல்ஸ் மீறி இருக்காங்க. நம்ம வந்து இந்த பெட்ரூம்லேருந்து அந்த பெட்ரூம் போய் உட்காந்து பேசுகிறாங்க, இது என்னது சௌந்தர்யாவை மார்க் பண்ணுறாங்க செய்கிறாங்கன்னுலாம் பேசுனதெல்லாம் வெளில வரல. இது வெளில வந்துச்சு, ஆனாலும் நீங்கள் அட்ரஸ் பண்ணல. அப்போ இதே மாதிரி சௌந்தர்யாவை மார்க் பண்ணதையும் ஒரு நாள் எடுத்து பேசிடுங்க, ஜெஃப்ரியும் விஷாலும் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சரி ஓகே, ஜெஃப்ரிக்கு இப்போ நல்ல பேர் வந்துச்சு விட்டுடலாம். ஆனால் விஷால் பின்னாடி காசிப் பேசினார்ல சௌந்தர்யாவை, அது என்னன்னு சொல்லி வார்னிங் மட்டும் கொடுத்தீங்களா, அதையும் எடுத்து வந்து காட்டிடுங்க. அதை காட்டிட்டீங்கன்னா அந்த பொண்ணுக்குமே ஒரு கிளாரிட்டி கிடச்சிரும். சுற்றி இருக்க கேர்ள்ஸுமே இதுக்கு மேலே விஷாலை நம்ப மாட்டாங்க. ஆடியன்ஸ்க்குமே 24/7 பார்க்காத ஆடியன்ஸ்க்கு விஷாலோட சுயரூபம் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் விஷாலை எப்படி பொத்தி பொத்தி நல்ல பிளேயராக வெளில காட்டுறீங்கன்னு நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணிவிடுங்க ஓப்பனாக. பண்ணிவிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து விஷாலை நல்ல பிளேயராக காட்டுங்க. அப்போ விஷால் ஓட்டிங் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகேங்களா? இதில் பிக் பாஸோட ஸ்ட்ராட்டஜி இருக்குங்க. அவங்களுக்கு வந்து விஜய் டிவி ப்ராடக்ட்ஸோ இல்லைனா அவங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ஸோ யார் வரணும்னு நினைக்கிறாங்களோ அவங்கள பாசிட்டிவாக காட்டணும்னா பாசிட்டிவாக காட்டுவாங்க, நெகட்டிவாக காட்டணும்னு நினைக்கிறாங்கன்னா நெகட்டிவாக காட்டுவாங்க. இப்போ இதில் நான் சொன்ன மாதிரி ஒரு சிலரெல்லாம் வந்து பாசிட்டிவ் ஷேட்லேயே கொண்டு போகிறாங்க. இதில் அருண், விஷால், சத்யா, அப்புறம் தீபக் கூட பார்த்தீங்கன்னா மஞ்சரி விஷயத்தில் ஹோல் ஹவுஸ்மேட்ஸும் சேர்ந்து மஞ்சரி அட்டாக் பண்ணாங்க அப்படின்னும் போது அதில் கேப்டனாக வந்து தீபக் சரியாக இருந்தார். இப்போ பார்த்தா நாமினேஷனில் கூட இன்றைக்கி வரல. நம்ம இன்னும் இன்றைக்கி நாமினேஷன் ப்ராசஸ் பேசலை. நான் சொல்கிற பார்த்தா தீபக் இன்னைக்கு நாமினேஷன்லேயே வரல போல இருக்கு. ஏன்னா அவர் கேப்டன்ஷிப் தான் சரியாக இருந்தது. எப்பயுமே கேப்டனாக இருக்கவங்க அந்த வாரம் நாமினேட் பண்ண முடியாது. பட் ஆனால் நெக்ஸ்ட் வீக்கில் அவங்களோட ப்ளஸ்ஸு மைனஸ் எல்லாத்தையும் வச்சு நாமினேட் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த வாரம் தான் நீங்கள் தீபக்கா உலக அளவில் ரொம்ப நல்ல கேப்டன்னு சொல்லி நீங்கள் வந்து அவார்டு கொடுக்காத குறைய பண்ணிட்டீங்களே, அப்புறம் யார் அவரை நாமினேட் பண்ண போகிறாங்க? உள்ள அவங்க அவர்கிட்ட கொஞ்சம் வாய்ஸ் ரைஸ் பண்ணிட்டு இருந்த ஜாக்லினையும் வந்து சைலண்ட் ஆக்கிட்டீங்க. ஜாக்லினையும் இப்போ ஷேக் ஹேண்ட்ஸ் பண்ணிட்டு தீபக் அண்ணா தீபக் அண்ணான்னுறாங்க. அப்போ அவர் செய்கிறது அலப்பற. அப்போது ஒரு பொண்ணு வந்து நீங்கள் ஜாக்லினை முதல்ல காலில் விழுந்து அது பண்ண வச்சதுமே அது அருண் கேப்டன்சியில் நடந்துச்சு. அதையுமே நீங்கள் சரியாக அட்ரஸ் பண்ணலை. ஒன்று, மஞ்சரிக்கு 3 பேட்ச் தான் கொடுத்தீங்க, அருணுக்கும் தீபக்கும் 5 பேட்ச் கொடுத்தீங்க. இப்போ ஜெஃப்ரிக்கு எத்தனை கொடுக்க போறீங்கன்னு தெரில. ஒன்று இருக்குது. அப்போ உங்களுக்கு தேவையானவங்களுக்கு நீங்கள் பார்ஷியாலிட்டி காட்டுவீங்களா? இப்போ இந்த திருட்டு பிரியாணி விஷயத்தையுமே நீங்கள் வந்து ஜஸ்ட் லைக் that address பண்ணி விட்டுட்டீங்க. இது ஒரு பஞ்சாயத்தாக கொண்டு வரல, க்யூட்டாக கொண்டு வந்துட்டீங்க. என்ன பிக் பாஸ் நீங்கள் பண்ணுற வேலை? இப்படி ஃபேவரட்டிசம் காட்டுறது பச்சையாக தெரியுதே. அப்போ ஆடியன்ஸ் என்ன முட்டாளாக்குறீங்க நீங்கள்? இதுக்கு பாய்ஸ் வர்ஸ் கேர்ள்ஸ்ன்னு வச்சுட்டா உங்களுக்கு பாய்ஸ் டீம்லேயும் ஃபேவரட்ஸ் இருக்காங்க, கேர்ள்ஸ் டீம்லேயும் ஃபேவரட்ஸ் இருக்காங்கன்னா இதை வந்து தனித்தனியாக ஃபேவரட்ஸ் காட்ட முடியாது. ரெண்டு வீட்டையும் ஒன்றாக்கிட்ட ஃபேவரட்ஸ் வந்து ஈஸியாக அந்த குரூப்குள்ளே சேர்த்துலான்னும் போது இப்போ இவங்கெல்லாம் உங்களுக்கு ஃபேவரட்டா?
யார்? அருண், விஷால், சத்யா, அதுக்கப்புறம் சாச்சனா, இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு அதெல்லாம் விட்டுட்டிங்களா? இல்லை உங்கள் ஃபேவரட்ஸ் 4 பேர் இதில் இருக்காங்கன்றதுனால விட்டீங்களா? முக்கியமாக அருணோட பர்த்டே செலிப்ரேஷன்லாம் வேறு லெவலில் இருந்து எந்த சீசன்லையுமே இப்படி யாருக்குமே பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணதே இல்லை. அருணை வந்து நீங்கள் டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு இதை பண்ணிருக்கீங்களா? இல்லை தீபக் கேப்டன்சியில் தீபக் கேப்டன்சி அவ்வளோ நல்லா இருந்ததுன்னு சொல்கிறதுக்காக தீபக்கை ஏற்றி விடுறதுக்காக இப்படி பண்ணிருக்கீங்களா? தெரியல. மொத்தம் அருண் தீபக்கு நடுவில் விஜய் டிவி என்னமோ ஒன்று பண்ணிருக்கு. முத்துக்கு எதிராக பண்ணுறதா பண்ணுறாங்க, ஜாக்லின்க்கு எதிராக பண்ணுறதையும் பண்ணுறாங்க. ஆனால் விஷாலுக்கு எதிராக ஒன்றும் பண்ணுறதில்ல, தீபக் எதிராக ஒன்றும் பண்ணுறதில்ல, அருணுக்கு எதிராக ஒன்றும் பண்ணுறதில்ல. அதுதான் ஏன்னு புரியல. இதிலே தெரிஞ்சு சேனல் வந்து ஆப்வியஸாக வந்து ஃபேவரட் கண்டஸ்டன்ட்ஸ்னு ஒரு சிலரை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எல்லாத்தையும் பண்ணுறாங்க. நான் இதை பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கேன், டாப் 5 கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஆங்கிளில் இந்த ஷோவை கொண்டு போயிடுவாங்களோ அப்படின்னு ஒரு விஷயம் வருது. அப்போ நல்ல ஸ்ட்ராங் பிளேஸ்லாம் அடி வாங்க வாய்ப்பு இருக்குது. ஜாக்லின், முத்து, சௌந்தர்யா, அப்புறம் கேம் ஆடுறவங்களாம் இதில் அடிப்பட வாய்ப்பு இருக்குது. தெரியல மக்களே, நீங்கள் ஓட்டிங் போடுறத பார்த்து போடுங்க. அவங்க என்ன கேம் ப்ளே பண்ணாலும் ஓட்டிங் ப்ராசஸ்ஸுங்கிறது ஒன்று தான், எல்லாருக்கும் டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதில் வந்து நீங்கள் வந்து பார்த்து ஓட்டிங் பண்ணுங்கள் அப்படிங்கிறது என்னோட ரிக்வஸ்ட்டாக இருக்கும். Thank you guys.